VEDASANDUR அருகே மறைந்த கேப்டன் விஜயகாந்தை கடவுளாக பாவித்து மாலை அணிந்து விரதமிருந்து கோயம்பேட்டில் உள்ள நினைவிடத்திற்கு யாத்திரை செல்லும் தொண்டர்கள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள எரியோடு பகுதிகளைச் சேர்ந்த கேப்டன் விஜயகாந்த் தொண்டர்கள் பதினோரு பேர் இன்று குண்டாம்பட்டியில் விஜயகாந்தின் படத்தை வைத்து வழிபட்டு மாலை அணிந்தனர். எரியோடு தேமுதிக பேரூர் கழக செயலாளர் சங்கர் குரு சாமியாக முன்னின்று தொண்டர்களுக்கு மாலை அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஐந்து நாட்கள் விரதமிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையன்று பூ கலசங்களுடன் சென்னை கோயம்பேடு தேமுதிக தலைமை அலுவலக வளாகத்தில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு யாத்திரை சென்று வழிபாடு நடத்த உள்ளனர். இது குறித்து தொண்டர்கள் கூறியபோது, மறைந்த கேப்டன் விஜயகாந்தை கடவுளாக பாவித்து அவருக்காக மாலை அணிந்து ஐந்து நாட்கள் விரதம் இருக்க உள்ளோம். கேப்டனை வழிபாடு செய்ய தர்மதேவனை போற்றி போற்றி என்ற தாரக மந்திரத்தை உருவாக்கியுள்ளோம். மேலும் பத்து பேர் மாலை அணிய உள்ளனர். அதன் பின்னர் வருகின்ற சனிக்கிழமையன்று பூ கலசங்களுடன் அனைவரும் சென்னைக்கு யாத்திரை சென்று ஞாயிற்றுக்கிழமையன்று கேப்டன் விஜயகாந்தின் நினைவிடத்தில் வழிபாடு நடத்த உள்ளோம். மேலும் வருகின்ற காலங்களில் ஆண்டுதோறும் இதே போன்று மாலை அணிந்து விரதமிருந்து நினைவிடத்திற்கு சென்று வழிபாடு நடக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதில் தேமுதிக எரியோடு பேரூர் தேமுதிக துணை செயலாளர் ராசு, நாகையக்கோட்டை ஊராட்சி செயலாளர் சவடமுத்து மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்திலேயே முதன்முறையாக அரசியல்வாதி ஒருவருக்கு தொண்டர்கள் மாலை அணிந்தும் விரதமிருந்தும் பூக்கலசம் கொண்டு செல்லும் நிகழ்ச்சி மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. நியூஸ் கியூ செய்திகளுக்காக வேடசந்தூர் செய்தியாளர் அப்துல் சலாம்.